அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு நாளை ஆடி 18 ஆடி பெருக்கு. ஆடி பெருக்கை பற்றிய ஒரு சில விஷயந்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆடி பெருக்கன்று நாம் செய்ய போகிற ஒரு சில விஷயங்களாலும் நம்ம வாங்க போகிற பொருட்களாலையும் நம்முடைய நிதி நிலைமையும் தங்க நகையும் அல்ல அல்ல குறையாமல் சேருன்றதான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொட்டு தங்க நகை கூட வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ஆடி பெருக்குக்கு நான் சொல்ல போகிற இந்த விஷயங்களை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த ஆடி பெருக்குக்கு நீங்கள் நினைக்கவே முடியாத அளவுக்கு செல்வ நிலை என்பது உங்களுக்கு உயரும். பொதுவாகவே ஆடி பெருக்குன்னா அனைவருக்குமே தெரியும். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க நீர்நிலை, ஆறு, ஏரி, குளம் இப்படி இருக்கலாம். நீர்நிலைக்கு சென்று அந்த புனித நீரை நம்ம வந்து வணங்கி அங்கே வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி சமேதராக தான் போகணும். போயிட்டு பூஜைகள் செய்து மாவிளக்கு போட்டு வணங்குவாங்க. ஏன்னா நீர் ஆதாரம் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்தில் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லலாம் இல்லைங்களா? பஞ்சபூதத்தில் நீர் என்பதும் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதற்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் அதேமாதிரி விவசாயத்துக்கு ரொம்ப பயன்படுறது இந்த நீர் தான் இல்லைங்களா? ஸோ அதுக்காக நன்றி செலுத்தும் விதமாகவும் ஆடிப்பெருக்கு அன்று பூஜை செய்வாங்க. இது மட்டும் இல்லாமல் பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரம் வேண்டியும் அன்றைய தினம் வந்து பூஜை செய்வாங்க. இப்போ நீர்நிலைகள் பக்கத்தில் இருந்ததுன்னா ஓகே, நம்ம அங்கே போயிட்டு வேண்டிட்டு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு தாலி சரடு நல்ல நேரம் பார்த்து நம்ம மாற்றலாம். இப்போ வந்து வீட்டில் நம்ம இருக்கிற பக்கத்தில் வந்து நீர்நிலையே இல்லை அப்படின்னா என்ன பண்ணலான்னு, என்னென்ன பொருட்கள் அன்றைய தினம் வந்து நம்ம வாங்கணும், அப்படி வாங்கினா நமக்கு என்னென்ன நன்மைகள்ன்றதும் அந்த பகுதியில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து நம்ம வீட்டில் செல்வம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். தங்க நகை நிறைய இருக்கணும், கஷ்டம் இல்லாமல் இருக்கணுங்க, நமக்கு வந்து கடன் இல்லாமல் இருக்கணும், இப்படிலாம் வந்து யோசிப்போம் இல்லையா? ஸோ இந்த ஆடி பெருக்கன்று நான் சொல்ல போகிற இந்த பொருட்களை வாங்கி பாருங்கள். அடுத்த ஆடி பெருக்கு உங்களுக்கே நல்ல ஒரு மாற்றம் தெரியும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் எப்போதும் போல் பூஜை செய்வதற்கு நம்ம என்ன செய்வோம்? பூஜை அறையை சுத்தப்படுத்தி பூக்களால் அலங்காரம் பண்ணி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்வோம் இல்லையா? அப்படி நெய்வேத்தியம் செஞ்சுட்டு நீர்நிலை இல்லை அப்படின்ற காரணத்தினால ஒரு பித்தளை செம்பு அல்லது மண் குடுவை இருக்கும் இல்லையா, அதை மாதிரி அந்த மண் குடுவையில் தண்ணீர் விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் பன்னீர், மஞ்சள், குங்குமம், ஏலக்காய், பச்சை கற்பூரம் பூக்களால் அலங்காரம் பண்ணலாம். அலங்காரம் இப்போ வந்து பித்தளை சொம்பு இல்லைன்னா உருளி இருக்கு இல்லையா, இதில் கூட நீங்கள் செய்யலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா உருளி என்பது அக்ஷயம் சொல்லுவாங்க, அக்ஷய பாத்திரம் மாதிரி அது. ஸோ அதுலேயே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்யலாம். நம்ம பூஜை அறையில் வச்சு நம்ம புனித நீராக நம்மளுடைய நமக்கு தெரிந்த நதிகளின் பெயர்களை மனசில் நினச்சிக்கிட்டு நான் வீட்டில் செய்கிற இந்த பூஜையை நம்ம நேரடியாக வந்து அந்த நீர்நிலையிலே செஞ்சால் மாதிரி ஏற்றுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு பூஜையை நிறைவு பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டில் மாவிளக்கும் அன்றைய தினம் போடுறது ரொம்ப சிறப்பு. அப்படி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல நேரம் பார்த்து தாலி சரடு மாற்றிக்கலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் மூத்த சுமங்கலிகள் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வரவழைச்சி அன்றைக்கி வந்து அவங்களுக்கு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தாலி சரடு, மஞ்சள், குங்குமம் இது மாதிரி வந்து மங்கள பொருட்களை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறதும் ரொம்ப சிறந்தது.
நல்ல நேரம் பார்த்து தாலி சரடு வந்து நம்ம மாற்றிக்கலாம் அன்றைய தினம். ஏன்னா வந்து ஆடி பெருக்கு எந்த ஒரு செயலுமே நம்ம செஞ்சால் அது பல மடங்கு பெருகும்னு சொல்லுவாங்க. தீர்க்க சுமங்கலி வரம் வேண்டி அன்றைய தினம் நம்ம செய்கிற அந்த பூஜை வந்து கண்டிப்பாக நமக்கு நீண்ட தீர்க்க சுமங்கலி வரத்தை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து செல்வம் என்றைக்கும் வந்து நிரந்தரமாக இருக்கணும்னா அன்றைய தினம் கண்டிப்பாக தங்கம் ஒரு சின்ன ஒரு பொட்டு தங்கமாவது வாங்கினா நல்லது. ஏன்னா ஆடிப்பெருக்கன்று எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே அது பல மடங்கு நமக்கு பெருகி கொண்டே போகும்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி தாலி உரு கோக்குறோம் இல்லையா, அன்றைய தினம் உரு முடிஞ்சால் அந்த உருக்கள் வாங்கி நம்ம கோக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன குண்டு இல்லை நாணல் குழாய், ஒவ்வொருத்தர் பழக்கம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வாங்கி கோர்த்து பாருங்கள். அடுத்த வருடம் கண்டிப்பாக நிறைய தங்கம் வந்து நம்ம வீட்டில் பொட்டு தங்கம் இல்லைன்னு சொன்னால் கூட நிறைய தங்கம் சேரும். இது மட்டும் இல்லாமல் இப்போ தங்கம் விற்கிற விலையில தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு நினச்சாலும் கவலையே விடுங்க. இன்னும் நான் சொல்ல போகிற ஒரு சில பொருட்களை வைங்க. அப்படி வாங்கினாலும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தங்கம் நகை என்பது சேரும். அது என்னென்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்திய உப்பு, கல் உப்பு வாங்குங்க. அதுக்கப்புறமாக மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சள் இல்லை மஞ்சள் தூள் எது வேணால் வாங்கலாம். எப்போவுமே தங்கத்துக்கு ஈடாக நம்ம மஞ்சள் வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. மஞ்சள் என்பது நமக்கு தெரியும் குருவின் அம்சம். ஒரு நகை நம்ம அடகு வைக்கிறோன்னா கூட நகையை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த நகையை நம்ம பீரோலேருந்து எடுக்கிறோமோ இல்லை பாக்ஸ்லேருந்து எடுக்கிறோமோ அந்த நகைக்கு பதிலாக ஒரு மஞ்சள் கிழங்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அடமானம் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக சீக்கிரமாக அந்த நகை வந்து வந்துடும். நம்ம வந்து அடமானம் வைக்க போகிறதுக்கு முன்னாடி வேண்டிக்கணும். இந்த நகை இருந்த இடத்துல நான் இப்போ இந்த மஞ்சள் கிழங்கு வைக்கிறேன். அதனால் மகாலட்சுமி தாயாரே, குரு பகவானே, என்னுடைய நகை சீக்கிரமாக திரும்பி வந்துடணும் அப்படி வேண்டிட்டு நம்ம எந்த ஜுவல்லரி பாக்ஸில் அந்த நகை ஆல்ரெடி இருந்தோ அங்கே வச்சுட்டு பூஜை அறையில் வச்சு வணங்கிட்டு எடுத்துகிட்டு போய் அடமானம் வச்சு பாருங்கள். சீக்கிரமாக உங்கள் நகை வந்து வீட்டுக்கு வந்துடும். இது ஒரு சின்ன டிப்ஸ். ஏன்னா மஞ்சளுக்கு அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குது. அடுத்ததாக அனைவருக்கும் ரொம்ப தெரிஞ்ச விஷயம் மல்லிகை சரம். மல்லிகை பூவும் அன்றைய தினம் வாங்குறது நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல் உப்பு. கல் உப்பு வாங்குறதும் ரொம்ப சிறப்பு. எப்போவுமே எந்த விஷயம்னாலும் கல்லுப்பு இல்லாமல் இருக்கவே கூடாது. அதனால் கல்லுப்பு கண்டிப்பாக அன்றைய தினம் வாங்குங்க. இல்லைனாலும் நீங்கள் வெள்ளி நாணயமும் வாங்கலாம். வெள்ளி நாணயம் வந்து சுக்கிரனின் அம்சம் பெற்றது. அன்றைய தினம் சுக்கிரனின் ஆதிக்கமும் நமக்கு வேணும்னா கண்டிப்பாக வெள்ளியும் வாங்குங்க. வாசனை பொருட்கள் ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, இந்த மாதிரி பொருட்களும் அன்றைய தினம் வாங்குங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து மகாலட்சுமி அம்சம். அப்படி வாங்கிட்டு வந்த பொருட்களை பூஜை அறையில் வச்சு வணங்கிட்டு கல்லுப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு கல்லுப்பு எடுத்து ஒரு கவரில் வச்சு ஒரு 5 ரூபாய் நாணயம் வச்சு பீரோவில் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக பண வரவு என்பது அதிகரிக்கும். பணப்பெட்டியிலே வைக்கலாம், இல்லை உங்கள் கடையில் கல்லாப்பெட்டி இருக்குனால கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். அப்படி பூஜையில் வச்சு வணங்கும் போது வேண்டிக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் என்னால் வசதி இல்லை, அதனால் உப்பு, மஞ்சள், மங்கள பொருட்கள்லாம் வாங்கி வச்சு நான் பூஜை செஞ்சுருக்கேன். அடுத்த வருடம் எனக்கு இது தங்கமாகவும் வெள்ளியாகவும் மாறணும் அப்படின்னு வேண்டி பாருங்கள். வீட்டில் செல்வ நிலை என்றைக்கும் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த ஆடி பெருக்குக்குள்ளே நல்ல மாற்றம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி வாசமும் நம்ம வீட்டில் என்றைக்கும் நிறைஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.